sani vakra palan 2024. கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை சுமார் நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் இருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சனி பகவான் வக்ரமாகும் போது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திற்கு பயிற்சியானதுனால மகர ராசிக்கு உண்டான பலன்களையும் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலே வக்ரமாகிறதுனால ஒரே பலன்களை தருவார் இந்த சனீஸ்வர பகவான். பனிரெண்டு ராசிகளில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசா புத்தி ரீதியாக பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு ஈஸியாக புரியும். பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே சனி வக்ரம் அப்படிங்கிறது பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். படிப்பு ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வக்ர சனி காலங்கள் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தங்களை கொடுக்கலாம் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா குரு தசை அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி தசை, பத்தாம் அதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது பதினெட்டு வயசில், பத்தொம்பது வயசு, இருபது வயசு இது மாதிரியான காலகட்டங்களில் குரு தசை நடந்துச்சுனாக்கா இந்த சனி வக்ர காலங்களில் திருமண வாய்ப்புகளும் ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சனி வக்ர காலங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசு சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் அனைவருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும் இந்த சனி வக்ர காலங்கள். ஏன்னா பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்திலே வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகள் இல்லைன்னா கூட குரு தசை அப்படிங்கிறதும் கோச்சார ரீதியாக மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் நிறைய மன அழுத்தங்களை கொடுக்கும். திருமணம் சார்ந்து முன்னேற்றத்தை இந்த நேரங்களை கொடுக்கும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு சில பேருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு தடை தாமதங்கள் உண்டு. சனி வக்ர காலங்களில் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் நிறைய முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். நீங்கள் பணம் கட்டி வெளிநாடு போகணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக கட்டுறது நல்லது. குரு தசை முடியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. சனி வக்ர காலங்களில் கண்டிப்பாக திருமணத்தை கொடுத்துரும். இது வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா இந்த குரு தசையில் நடக்கக்கூடிய நபர்கள், கடைசி முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ இருபது இருபத்தி ஒரு வயசில் திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து மன நெருக்கடி இருக்குது அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து வந்தாலும் சனீஸ்வர பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது, பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருந்து ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடந்து கொண்டு இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை அப்படின்னாவே நிறைய நெகட்டிவான பலன்கள் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இது வரைக்கும் சனி தசையில் நன்மைகள் நடந்து கொண்டு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அதே தீய பலன்கள் நடந்து கொண்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள். சனி தசையை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா எந்த லக்னம் நீங்கள் அப்படின்னு தெரியாது. மிதுன லக்னமாக இருந்தால் நன்மை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் தான் கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடத்துல இருந்து வக்கரமாகிறது பெரிய தீமைகளை தராது அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தாலும் சரி, அவயோகராக வந்தாலும் சரி, சனி தசை காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது திருமண வாய்ப்புகள் கன்ஃபார்மாக உண்டு. ஏன்னா சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இந்த விரயஸ்தானத்தில் வந்து ஒரு சுபகிரகம் குரு பகவான் அமர்ந்து இருந்தால் கோச்சார ரீதியாக இப்போ நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கலாம். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் வெற்றி வாய்ப்பு கொடுத்துரும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருந்தால் அதெல்லாம் தீர்வுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்து வாழலாம் இந்த காலகட்டங்களில். அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இப்போ வந்து சனியோட தாக்கத்திலேருந்து கொஞ்சமாவது விடுதலை ஆவீங்க. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்துல பாடாப்படுத்தியிருக்கும். இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. அங்கே வக்கரமாகிறதுனால சனி தசையில் இருக்கக்கூடிய தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். நெகட்டிவ் நடக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதுவும் இல்லாத தொழில் சார்ந்து நீங்கள் ஏதாவது இடம் மாற்றணும் அப்படின்னு நினச்சா கூட, புதுசாக வேலை தேடணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த நேரங்களில் இந்த நான்கு மாத காலங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயதில் வரக்கூடிய சனி தசை காலங்களில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாகும் போது பெரிய நன்மைகளும் இல்லை, தீமைகளும் இல்லை. இருந்தாலும் உங்கள் சுய முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இந்த நேரங்களை கொடுத்துரும். எவ்வளோதான் அந்த சனி பகவான் தசையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே வந்தாலும் வக்கரசனி காலங்களில் வக்கரசனி பார்வை அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு சில பேருக்கு வந்து தொழில் ரீதியான தடைகள் உண்டு. இதுக்கு முன்னாடி வந்து பொருளாதாரம் நல்லா வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ சிக்கல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் தடை படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாத ஆறாம் இடத்தை வந்து வக்ர சனி பார்வை பார்க்கறதுனால அந்த இடத்த வந்து குருவோட பார்வை இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல வந்து கோச்சார ரீதியாக இருந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். இருந்தாலும் கடன் மேற்கொண்டு வாங்காதீங்க. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி கடன் கொடுக்குறதோ இதெல்லாம் வேண்டாம். ஒரு பக்கம் நன்மை நடந்து கொண்டு இருந்தாலும் இந்த சனி தசை காலங்களில் வக்ரமாகக்கூடிய காலங்களில் ஒரு சில பேருக்கு வந்து கடன் அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் இது தீர்வுக்கு வந்தாலும் மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். தயவு செஞ்சு இந்த வக்கர காலங்களில் கடன் வாங்காதீங்க. பெருசாக தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோச்சார ரீதியாக சனி பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களில் எல்லாத்தையுமே தள்ளி போடுறது நல்லது. எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை கோச்சார ரீதியாக. ஆனால் தசை மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளமே தவிர அந்த தசைக்கு உண்டான பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் நல்ல பலன்களாக தீய பலன்களாக சொல்ல முடியும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள் உண்டு, வேலை அழுத்தங்கள் உண்டு, மனசு சார்ந்த பிரச்சனைகள் உண்டு, சொந்த பந்தங்களில் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்துட்டு போகும். குடும்பம் சார்ந்து ஒரு சில பேருக்கு சிக்கல் வரும். அதில் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் வரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது வந்து சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போயிட்டு வர பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் உண்டு. மனசு சார்ந்த நெருக்கடிகள், வேலையில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் வேலை போகாது. ஒரு சில பேருக்கு வந்து வேலையை நல்லா நிரந்தரமாக கொடுத்துரும். சம்பள உயர்வு கேட்டிருந்தால் கூட அந்த சம்பள உயர்வெல்லாம் கொடுத்துரும். ஆனால் வேலை சார்ந்து அதிக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை, வேலை பளு, மன அழுத்தம், இல்லைனா கூட வேலை செய்கிறவங்களோட நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த சனி வக்கர காலங்களில். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் பெரிய முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. சிறு தொழில் வியாபாரிகள் முதல் கொண்டு பெரிய தொழில் வியாபாரிகள் வரைக்கும் பெரிய முதலீடுகளை இந்த சனி வக்கர காலங்களில் தவிர்ப்பது நல்லது. ஓரளவுக்கு கேப் விட்டுருக்கு. இப்போ வந்து சனி தசையில் கஷ்டம் நடந்து கொண்டு இருந்தால் அந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் சுகஸ்தானாதிபதி தசை, இது வந்து ராசியாதிபதி தசை. இந்த தசை காலங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துலேருந்து தசை பண்ணாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணாலும் சரி, உங்களுக்கு நன்மை நடந்து கொண்டு இருக்கிறது புதன் தசையில் அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. சனி வக்ர காலங்கள் கொஞ்சம் பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும் புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய வண்டி வாகனத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், செலவினங்களை அதிகமாக ஏற்படுத்தும். பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குற மாதிரியான அமைப்புகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். பழைய நிலங்களை விற்றுட்டு புதுசாக ஒரு இடம் வாங்கி போடக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு பக்கம் வந்து நல்லது நடந்து கொண்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து செலவினங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது, அது பார்வை வந்து பார்த்திங்கனாக்கா ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறது. பெரும்பாலும் வந்து கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். பெருசாக கடன் வாங்காதீங்க. இந்த வக்கர காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் நொடி பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். புதுசாக கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுக்கும். பெரிய இடமாற்றங்கள் வேண்டாம். பெருசாக வந்து இடத்த மாற்றணும் அப்படின்றது இந்த சனி வக்கர காலங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுறது நல்லது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். ரொம்ப நாளாக திருமணம் ஆகலைன்னு நினச்சிருப்பீங்க வீட்டில் பசங்களுக்கு, அவங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த நேரங்களில். சுப விசேஷங்கள், வீடு கட்டி கொடுத்துரும் போகிறது, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. சொந்த பந்தங்களுக்கு செய்முறை செய்கிறது, ஏதோ ஒரு வகையில் வந்து அதிகமாக செலவினங்களை இந்த சனி வக்கர காலங்களை கொடுக்கும். பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் தான் வக்கரமாகி இருக்கிறார். இப்போ வந்து எட்டாம் இடத்தோட கனெக்ட் ஆகலை. இப்போ ஒன்பதாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறது. பெரிய நன்மைகளும் இல்லை, தீமைகளும் இல்லை.
இப்போ நடக்கக்கூடிய தசையினால தான் உங்களுக்கு ப்ராப்ளமே வருமே தவிர, இப்போ புதன் தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை. தசை வந்து அவயோக தசையாக இருக்குது, நிறைய கஷ்டப்படுத்துது அப்படின்னாக்கா பெருசாக முதலீடுகளை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. உடல்நிலை சார்ந்து நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த காலகட்டங்களில். அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் இருக்குது. நாலாம் இடத்துல இருந்தால் புதன் தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை சொன்னனோ அந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ சனிக்கு பகை கிரக வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும். கடன் சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் வரும். இல்லைனா வீட்டில் யாருக்காவது மருத்துவம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான செலவினங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு ஆகாத கிரகம் இந்த குரு பகவான். ராசிக்கோ லக்கணத்துக்கோ அது வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறது நிறைய விரயங்கள் செலவினங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தான அதிபதி உங்களுக்கு வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா அது ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வக்கரமாகக்கூடிய காலங்களில் நன்மைகள் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். அந்த காலங்களில் தசா ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுத்துச்சுனாக்கா, அதாவது கேது தசைங்கிறது நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல மேன்மை. அதே சனியோட வீட்டில் இருந்தோ சனியோட பகை கிரக வீட்டிலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. அறுபத்தி ஒம்பது வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது விரையாதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இது வந்து பசங்களுக்கு உண்டான முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். இந்த வயதில் சுக்கிர தசை வருது அப்படின்னாக்கா உங்களுடைய பசங்களுக்கு தான் நல்ல ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு இல்லைனா கூட வீட்டில் வேலை வாய்ப்பு கன்ஃபார்மாக உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்தில் வந்து வக்ரமாகிறது பெரிய நன்மைகளும் இல்லை தீமைகளும் இல்லை. இப்போ வந்து தசை மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த தசைலாம் பார்த்தீங்கன்னாக்கா நன்மை செய்யக்கூடிய தசை சுக்கிர தசை அப்படிங்கிறது. அவயோக தசை நடந்தால் தான் இந்த கும்பராசியில் வக்ரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் பலன்கள் மாறுபடுமே தவிர யோகம் செய்யக்கூடிய தசையில், அதாவது ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் கூட இந்த சுக்கிர பகவான் கெடு பலன்கள் இல்லை இந்த சுக்கிர தசை காலங்களில். அதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தசை நடத்தும் போது சொத்து பத்து பிரச்சனைகள் சால்வாகும். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு தசைக்கும் நம்ம வந்து எல்லா வயது காலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எந்த தசை நடந்தாலும் அந்த தசைக்கு உண்டான பலன்களை நம்ம சொல்லியே ஆகணும். இருபத்தி ஒம்பது வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கடன் பிரச்சனைகள் இருக்குது. எண்பத்தி ஒம்பது வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்குது. இருபத்தி ஒம்பது வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் உண்டு. எண்பத்தி ஒம்பதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் உண்டு. எண்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த வயதான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவயோக தசை வந்துச்சுனாக்கா உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். அதே இள வயது காலகட்டத்தில் வந்து ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்ட தசைகள் வந்தாலோ இல்லை அது சார்ந்து கடன் பிரச்சனைகள் சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாவகிரக பார்வையோ சுபகிரக பார்வையோ பட்டால் இப்போ அந்த கடன் பிரச்சனை தீருமா, இல்லை நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது வந்து அந்த நோய் சம்மந்தப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட அப்படி இல்லைனாக்கா மருத்துவம் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அப்போ எல்லா தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த பிரச்சனைகளை நம்ம சொல்லி ஆகணுன்றதுனால ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார். நன்றி.